வணக்கம் நேர்களே. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அறுபது எழுபதுகளில் மிகவும் கொடிகட்டி திரையுலகில் பறந்தார் என்று நாம் எல்லோரும் அறிந்த உண்மை. அவர் ஒவ்வொரு முறையும் குற்றாலம் செல்லும் பொழுது ஒரு பாட்டி அவர்களை சந்திப்பார். அவரிடம் பேசி கொண்டிருப்பார். அப்பொழுது அவரை பிரிந்து செல்லும் நேரத்தில் அவர் அந்த பாட்டிக்கு பணம் கொடுப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் அவர் ஐநூறு ஆயிரம் என்று அந்த பாட்டிக்கு கொடுத்துவிட்டு செல்லுவார். இவ்வாறு அடிக்கடி அவர் சென்ற பொழுதெல்லாம் அந்த பாட்டியை சந்தித்து அவருக்கு பணம் கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தவர் திடீரென்று அவர் சொத்துக்களை இழந்த சமயத்தில் குற்றாலம் செல்ல நேர்ந்தது. அந்த பாட்டிக்கு பணம் கொடுப்பதற்காக தனது ஜிப்பாவில் கையை விட்டு தேடியிருக்கின்றார். அதில் பத்து ரூபாய் மட்டுமே இருக்கவும் அதை எடுத்து அதை அப்படியே அந்த பாட்டியின் கையில் கொடுத்துவிட்டு கண் கலங்கினார். அதை கண்ட அந்த பாட்டி, ஏன் ஐயா கண் கலங்கிறீர் என்று கேட்க, பாட்டி, நான் வரும்பொழுதெல்லாம் உனக்கு ஐநூறு ஆயிரம் என்று கொடுத்து கொண்டிருந்தேன். பிறகு நூறு இருநூறு என்று கொடுத்திருந்தேன். இப்போது பத்து ரூபாய் தான் இருக்கும்படியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த முறை நான் வந்து நீ பணம் கேட்கும் பொழுது உனக்கு இல்லை என்று சொல்வதற்குள் அந்த கடவுள் என்னை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்ல, ஏனையா இப்படி அழுகாதே, நீ எனக்கு நிறையவே செய்திருக்கின்றாய், எனக்கு கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த பாட்டி என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை கட்டி தழுவி கண்ணீர் விட்டாராம். இதுபோல் கொடுத்து கொடுத்து அவர் சிவந்த கைகள் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் கைகள்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.